All drivers life style association ADLSA அனைத்து வாகன ஓட்டுநர்கள் வாழ்வுடைமைச் சங்கம் மதுரை மாவட்ட துணைத் தலைவர் ஜெயசித்ரா அக்கா. ADLSA சார்பாக மதுரை கலெக்டர் அலுவலகத்தில் மனு கொடுத்தல். ஊரடங்கு காலத்தில் பாதிக்கப்பட்ட டிரைவர்களுக்கு உதவி கோரி முதலமைச்சரிடம் மனு. திருச்சியில் நடைபெற்ற நிர்வாகிகள் கூட்டத்தில் ADLSA. Theni மாவட்டம் RTO அலுவலகத்தில் நமது ADLSA. Thanjavur மாவட்டத்தில் உறுப்பினர் சேர்க்கை. பட்டுக்கோட்டை டிரைவர் பிரவீன் தீக்குளிப்பு நேரில் ஆய்வு. சென்னை போராட்ட களத்தில் நமது ADLSA மாநில துணைத் தலைவர். மதுரையில் நமது ADLSA அலுவலகம். அவசர நேரத்தில் ரத்தம் கொடுத்து உதவிய நமது ADLSA சங்கம். கட்டுப்பாட்டு கருவி பொருத்துவதற்கு RTO அலுவலகத்தில் விளக்கம். ஆறுகாலில் விழுந்த காரை மீட்டிய பொழுது கர்நாடகா மாநில வாகனத்தையும் டிரைவரையும் மீட்கும் பணியில் RTO அலுவலகத்தில் புரோக்கர் இல்லாமல் நமது நிர்வாகிகள் வாகனத்தை புதுப்பிப்பு. கும்பகோணத்தில் மஹேந்திரா ஃபைனான்ஸ் முற்றுகையின் போது மற்றும் ஓட்டுநர்களுக்கு எண்ணற்ற உதவிகளையும் பல்வேறு போராட்டங்களையும் சந்தித்து வரும் நமது ADLSA சங்கமானது அனைத்து டிரைவர்களின் மனதிலும் நிலையாக நிலைத்து நிற்கும் ஒரு சங்கமாக செயல்பட்டு வருகிறது.